உப்பதி அரிசி, இது நல்ல அரிசி. இப்போ வந்து இதெல்லாம் தண்ணி ஊறிட்டுது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்களும் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இப்போ பாருங்க, இன்றைக்கு இப்போ வந்து சரியான இரவன் மாதிரி தான் கிடக்குது. இப்போ வந்து சரியாக 2 மணி பார்த்தா இருட்டாக தான் இருக்குது. எல்லாரும் லைட்டெல்லாம் போட்டு தான் இருக்கிறோம். பாருங்க, வெளியெல்லாம் கடைகள் கூடி திறக்கையில் அந்த கடையை கூடி போட்டு போட்டு போயிட்டேன் இருட்டாண்டு போ. வந்து இன்றைக்கு அந்த என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், மழைக்கு வந்து சாயந்தரம் மத்தியானம் காலையில் போய் வந்து இறால் பண்ணி கொண்டு வந்தது சந்தையில். அப்போ வந்து நான் இறாலில் பிரியாணி தான் செய்ய போகிறேன். இறாலில் பிரியாணி ஒரு நாளும் செய்து சாப்பிடல, சிக்கனில் தான் செய்து செய்து சாப்பிட்ருக்குறோம். இறால் தான் செய்ய போகிறேன். அரை கிலோ இறால் வேணிங்க வந்தவர், அதில் வந்து இறால் பிரியாணி செய்வோம். விலைக்கே செய்து முடிச்சிடுவோம். இன்னும் மழை நின்றுடுது, நல்லா பெஞ்சிட்டு நின்றுட்டு திருப்ப இருட்டிக்கொண்டு வந்துடுது, திரும்ப பெய்ய போகுது. அப்போ அதுக்கிடையில் வந்து பிரியாணியை செய்து முடிச்சு போட்டு போய் உள்ளுக்குள்ளே இருப்போம். அவ்வளோவுக்கு குளிர் காற்றும் அடிக்குது. ஒரு ஆள் என்ன அரை கிலோ இறால் பாருங்க, கொஞ்சமாக கிடக்கு. இஞ்சியும் உள்ளியும் இறாலுக்கு இப்போ எல்லா மசாலா எல்லாம் போட்டு ஊற வச்சு போட்டு ஊற வச்சு விட்டுட்டு வெங்காயம் அங்கே வதக்க போனோம்னா இது ஊறிடும். சின்னதான் இறைச்சிகளை தான் நிறைய நேரம் எடுக்கும். மஞ்சத்தூள், கறித்தூள், தயிர், தேசி புளி ஒரு கொஞ்சம் காவாசி விட்டா காணும், ஒரு பாதியில் காவாசி விதை விழுந்து உப்பு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து வச்சு விடுவோம். அப்போ வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டு வர இது ஊறிடும். அரை கிலோ அரிசியில் தான் செய்ய போகிறேன். அரை கிலோ பாசுமதி அரிசிக்கு அரை கிலோ இறால் போடுறேன். பாசுமதி அரிசி இது நல்ல அரிசி. இது வந்து இப்போ ஊற போடையில் நான் வந்து அளந்து எல்லாம் வச்சு விட்டால் தண்ணியை அளந்து வச்சு விட்டால் உடனே செய்ய சுகமாக இருக்கும். இந்த கப்பால் தான் அரிசி எடுக்க போகிறேன். இதால் சரி பரப்பட்டி அடுத்தனண்டா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விடுறது. நூறு அரிசியாக இருக்கும். நல்ல அரிசி என்றாலும் ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டே ஆகணும். நிண்டாவியக்கூடிய அரிசி 2 கப் தான் பெருது ஒரு அரிசி.
இந்த கப்பால் 2 காப்போனி அரிசி வந்து இருக்குது. இதுக்கு வந்து ஒரு கப்புக்கு வந்து இதால் 1.5 கப் தண்ணி விடணும். இப்போ ரெண்டுக்கு வந்து 2 கப்புண்டா மூன்று கப் தண்ணி விட வேணும். இந்த காலுக்கு அப்படி ஒரு அரை கப் தண்ணியை விடுவோம். இப்போ 3 கப் தண்ணி வந்து நான் இதுக்கு விட போகிறேன். இப்போ ஊற வைக்கையில் கொஞ்சம் வதங்க விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்க வேணும். வதங்க விட்டுட்டு ஊற விட சரியாக வரும். சொத்தி அணைக்குது அடுப்பு இல்லையே. சட்டி வந்து சூடாயிடுத்து. இப்போ தேங்காய் எண்ணெய் அதோட சேர்த்து நெய் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்டுது, எண்ணெய் கொதிச்சிட்டுது. பட்டை, பிரியாணியில் ஏலக்காய், கிராம்பு, வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்க வேணும். வெங்காயம் வதங்கிட்டுது. வெள்ளைப்பூடும் இஞ்சியும். வெள்ளைப்பூடு இஞ்சி பச்சை மணம் போனால் பிறகு வைப்போம். பச்சை மிளகாய் 4 இந்த வெட்டி போடுறையில், கொத்தமல்லி கிடைக்கையில் புதினா, ரம்பையில் ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை, சுளுக்கி போடுவோம். தக்காளி பழம், இப்போ வந்து தயிரை சேர்த்துட்டு தயிரை கொஞ்சம் நல்ல வடிவாக அந்த கலந்து விட்டு போட்டு மஞ்சத்தூள் கறித்தூள் போடுவோம். அடுப்பு இப்போ வந்து 2 மணி தான், மத்தியானம் 2 மணி. ஆனால் மழை கண்டால லைட் போட்டு தான் நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவ்வளோ இருட்டாக இருக்குது. மஞ்சத்தூள், கறித்தூள் கொஞ்சம் பச்சை மணம் எல்லாம் போடுறது இப்படி கலந்து விடுவோம். கறித்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் பச்சை வாசனை போயிட்டுது. இப்போ வந்து இறால் எல்லாம் ஊறிட்டுது. இறால் இறைச்சி என்ன சொன்ன கோழி அப்படின்னு சொன்னால் கணக்காக தெரியும். இறால் தானே நிறைய வேணாலும் உடைச்செடுக்க ஒரு கொஞ்சமாக வந்துடும். இப்போ வந்து இறால் கொஞ்சம் அவியட்டுக்கும் மூடி விடுவோம். இறாலெல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ தண்ணி அளந்து வச்சுக்கிறேன், அதை விடுவோம். இந்த தண்ணிக்குள்ளேயே வந்து பிரியாணி மசாலா, உப்பு, தேசி புளி. முதலும் விட்டனால ஆக கணக்க விடணும், ஒரு அளவாகும். நல்லா கலந்து போட்டு கொதிக்க விடுவோம். தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறம் அரிசி போடுவோம். அரிசி வந்து அரை மணி நேரம் ஊறிடுது. தண்ணி வந்து எப்படி கொதிச்சுட்டு வருங்க. எங்களோட இதில் விறகு அடுப்புன்றதால நல்லா டக்குன்னு கொதிச்சுட்டு எரிஞ்சா கொதிக்கும், இல்லாட்டி தூங்கி கொண்டு இருக்கும். அரிசியை போடுவோம். அரிசி வந்து சரியா சில அரிசி வந்து 20 நிமிஷம் 10 நிமிஷமும் ஊறும். இது கொஞ்சம் நின்று அவியக்கூடியது. அப்போ அரை மணி நேரம் ஊற வச்சு விடணும்.
எழும்பி நிற்குமோ?
ஆ எளிமை நிற்கும்.
எழும்பி நிற்குமோ? ரெண்டாவது வண்டி.
நின்று அவியண்டா ஒரு அரிசின்ற இதை சொல்கிறேன். இப்போ வந்து அடுப்பை வந்து நல்லா எரிக்க தவிர ஒரு அளவான எரிப்பிலேயே விடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். ரொம்ப அடுப்பு. இப்போ வந்து அடுப்பை வந்து சரியான அளவாக எரிப்போம்.
சோறு வந்து தண்ணி எல்லாம் வத்திட்டுது. இந்த கடியில தான் கொஞ்சம் தண்ணி நிற்குது. இப்படியே வந்து நாங்கள் இலியை போட்டு கீழே நெருப்பெல்லாம் வெளியில் எடுத்துட்டேன். மூடி போட்டு ஒரு பேரம் ஏற்றி விடுவோம். இந்த பேரம் தானே இது, அப்புறம் மூடி ஒன்றும் கட்ட தேவையில்லை. இப்போ வந்து ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சு எடுப்போம். நெருப்பு ஃபுல்லாக வெளியால் எடுத்துட்டேன். இலையெல்லாம் தண்ணி ஊறிட்டுது. இலையில கிடக்கிற ஊற்றுப்பட போகும். இல்லை வாசம் இருக்குது. இன்னைக்கு வந்து கொஞ்சம் தான் செய்து நாங்கள். அரிசி நல்லா வடிவாக அவிஞ்சிட்டுது. மேலேல கொஞ்சம் நெய் விட்டு விடுறேன். சூடாக இருக்கு. அவ்வளோ மெதுவாக சூடும். எல்லாம் ஒரே மாதிரி பிரியாணியாக தான் இருக்குது. இறால் எடுத்து சாப்பிட்டா தான் தெரியும்.
ஒரே மாதிரி தான் இருக்கு.
இறால் சாப்பிட தான் வித்தியாசம் தெரியும்.
இதே இறால்.
நல்லா இருக்கு.
இறால் இல்லை.
இங்கே இருக்கிறா சாப்பிடு.
இது இறால் இல்லை மாதிரி இல்லை.
வேறு என்னவா?
நல்லா தான் இருக்கு.